ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tamil mess. இன்றைக்கி நம்ம தமிழ் மெஸ்ஸில் குக்கரில் ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியான முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அஞ்சே நிமிஷம் தாராளம் சட்டுன்னு செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்காக இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரும்போது இது கூட நறுக்கி எடுத்துக்கிட்ட ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகு, ஒரு பெரிய தக்காளி பழம். ரெண்டு பெரிய வெங்காயத்துக்கு ஒரு தக்காளி பழம் கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இது வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி வச்சு லோ டு மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக ஒரு விசில், ஒன்று இல்லைன்னா ரெண்டு விசில், இது வந்து நல்லா மையாக வெந்துடும். இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு ஒரு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து ஒரு விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் இப்போ வந்து இதை திறந்து பார்க்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போது இதில் தேவையான அளவு மசாலா பவுடர் சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா பவுடர்ஸ் எல்லாம் தனியாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக சூடு பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பச்சை வாசம் சுத்தமாக வராது. அடுத்ததாக கொஞ்சமாக ஒரு கால் கப்பு அளவு மட்டும் தண்ணி ஊற்றி இதை வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டுடலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்தாச்சு. கலந்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டதுன்னா போட்டுக்கோங்க. இங்கே நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்து எல்லாத்தையும் ஒரு வாட்டி மறுபடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்ல அந்த முட்டையும் சேர்த்து இப்போ வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு லோ டு மீடியம் ஃப்ளேமில் அந்த கிரேவியெல்லாம் கொஞ்சம் சுண்டி வர்ற அளவுக்கு மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போது இதை மூடி வச்சிடலாம். குக்கர் மூடி தான் நான் வைக்கிறேன், இந்த வெயிட் எதுவும் தேவையில்லை. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு, திறந்து பார்க்கலாம். நம்ம முட்டை குழம்பு வந்து கம கமன்னு வாசனையோட பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதை வந்து இப்போ இறக்கிடலாம். ஆறி வரும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இந்த குழம்பு வந்து இப்படியும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா கடைசியில் கொஞ்சமாக ஒரு கால் கப்பு தேங்காய் பால் சேர்த்து நீங்கள் வந்து ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். அதுவும் சூப்பராக இருக்கும்.
அவ்வளவுதான், டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம முட்டை குழம்பு ரெடி. காலையிலையும் சாயங்காலமும் டைம் இல்லை, ரொம்ப பிஸின்னு சொல்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து நான் பூரி கூட கோம்போவாக எடுத்து சாப்பிட்டேன். பூரி, சப்பாத்தி, சாதம் எது கூட வேணால் நீங்கள் இதை வந்து கோம்போவாக எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம தமிழ் மெஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு நல்ல சூப்பரான ரெசிபியுடன் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.